ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். நான் பேசினதை காட்டியிருந்தால் திமுக ஆட்சியே இருந்திருக்காது. அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. இதில் பேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி, திமுக அரசு எவ்வளவு தூரம் நெருக்கடி கொடுக்கிறதோ அவ்வளவு தூரம் அதிமுக வளரும் என்றார். டாஸ்மாக் தொடங்கி அனைத்திலும் ஊழலை மட்டும் திமுக அரசு செய்வதாக விமர்சித்த பழனிசாமி, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக மீண்டும் அரியணை ஏறும் என்றும், இந்த ஆட்சியில் திமுக செய்த ஒரே சாதனை உதயநிதியை துணை முதல்வராக்கியது மட்டுமே என விமர்சித்தார். தங்களது ஆட்சியில் நூறு நாள் சட்டசபை நடக்கும் என்று சொன்னார்கள். இந்த நாற்பத்தி மூன்று மாத கால ஆட்சியில் நானூறு நாட்கள் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் நூற்று பதிமூன்று நாள்தான் அவை நடந்துள்ளது. மழைக்கால கூட்டத்தொடர் இரண்டு நாளில் நடத்தி முடித்து இருக்கிறார்கள். அதிமுகவை பார்த்து ஆளுகின்ற கட்சிக்கு பயம் வந்துவிட்டது. சட்டப்பேரவை நிகழ்ச்சி நேரடியாக ஒளிபரப்பப்படும் என்றும் சொன்னார்கள். ஆனால் சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நேரலையை துண்டித்து விடுவார்கள். நான் கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்வார், அது ஒளிபரப்பாகும். நான் என்ன கேள்வி கேட்டேன் என மக்களுக்கு எப்படி புரியும்? கேட்கின்ற கேள்வியையும் மக்களுக்கு காட்ட வேண்டும். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக சட்டசபையில் பேசுவதை காட்டுவதே இல்லை. அண்மையில் டங்ஸ்டன் சுரங்கம் பற்றி சட்டப்பேரவையில் நான் பேசியது ஒளிபரப்பப்பட்டது. அதற்கே ஸ்டாலின் ஆடி போய்விட்டார். நான்கு முறை சட்டசபை நடந்திருக்கிறது. நான்கு முறையும் நான் பேசுவதை முழுவதும் காட்டியிருந்தால் இந்த ஆட்சியே நடந்திருக்காது என பழனிசாமி கூறினார்.
ஒரே தேர்தல் மசோதா திடீர் மாற்றம் ஏன்? லோக்சபா மற்றும் மாநில சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது குறித்து ஆராய்ந்து ஆலோசனை வழங்க முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்நிலைக் குழு அமைக்கப்பட்டது. அனைத்து கட்சிகள், சமூக அமைப்புகள் உட்பட பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை நடத்தினர். மார்ச் மாதத்தில் குழுவின் அறிக்கை ஜனாதிபதி முர்முவிடம் அளிக்கப்பட்டது. ஒரே நேரத்தில் தேர்தல் சாத்தியம், துவக்கத்தில் அதை பல கட்டங்களாக செயல்படுத்தலாம் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதற்காக பல சட்ட திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மூன்று சட்டப்பிரிவுகளில் திருத்தம், பனிரெண்டு புதிய சட்டப்பிரிவுகள் சேர்ப்பு மற்றும் யூனியன் பிரதேசங்களான டில்லி, ஜம்மு காஷ்மீர், புதுச்சேரி ஆகியவற்றுக்கான சட்டங்களில் திருத்தம் என மொத்தம் பதினெட்டு சட்ட திருத்தங்கள் செய்ய வேண்டும். இந்த அறிக்கையை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில் மசோதா தயாரிக்கப்பட்டது. மசோதாவுக்கு கடந்த பனிரெண்டாம் தேதி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா மற்றும் யூனியன் பிரதேச சட்ட திருத்த மசோதா இன்று தாக்கல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது.
லோக்சபாவுக்கான இன்றைய நிகழ்ச்சி நிரலில் அது சேர்க்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் திடீர் திருப்பமாக நிகழ்ச்சி நிரல் மாற்றப்பட்டுள்ளது. பட்டியலில் இந்த மசோதாக்கள் தாக்கல் நீக்கப்பட்டுள்ளன. துணை பட்ஜெட் மானிய கோரிக்கை உள்ளிட்டவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா ஒத்திவைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. குளிர்கால கூட்டத்தொடர் இருபதாம் தேதி வரை நடக்கவுள்ளது. சபாநாயகர் ஒப்புதலுடன் மசோதாவை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தாக்கல் செய்ய வாய்ப்புள்ளதாக தில்லி அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.
நேருவின் வளர்ச்சி மாடல் தோல்வி, சரி செய்ய முயற்சிக்கிறோம், ஜெய்சங்கர். நிதி ஆயோக் முன்னாள் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா எழுதியுள்ள நேருவின் வளர்ச்சி மாடல் என்ற புத்தக வெளியீட்டு விழா டெல்லியில் நடந்தது. இதில் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டு பேசினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் அமெரிக்க நிபுணர் ஜான் பாஸ்டர் டல்லஸ் இந்தியா குறித்து கருத்து தெரிவித்திருந்தார். இந்தியாவில் இடைக்கால இந்து அரசு வாயிலாக கம்யூனிச கொள்கையை புகுத்த முயற்சி நடக்கிறது என அவர் கூறியிருந்தார். அப்போதிருந்த அரசை இந்து அரசு என்று அவர் கூறியதை ஏற்கவில்லை. ஆனால் அவர் கூறிய கருத்து சரியா என்ற கேள்வி இருந்தது. அதற்கு இந்த புத்தகத்தில் விடை கிடைத்துள்ளது. அந்த காலகட்டத்தில் இருந்த தங்களுடைய பொருளாதார கொள்கைகள் தற்போதைய நடைமுறைக்கு சரியாக வராது என ரஷ்யா, சீனா போன்ற கம்யூனிஸ்ட் நாடுகளே தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக் கொண்டுள்ளன. ஆனால் நம் நாட்டில் மட்டும் அப்போதிருந்த கொள்கைகளில் இருந்து விடுபட முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. நேருவின் வளர்ச்சிக் கொள்கைகள் நம் வெளியுறவு கொள்கை வரை விரிந்திருந்தது. இதை தவிர அரசியல், நிர்வாகம், திட்ட கமிஷன், நீதித்துறை, ஊடகம், ஏன் கல்வி வரை அவை ஊடுருவியிருந்தன. நேருவின் கொள்கைகள் தோல்வியடைந்தவை. கடந்த முப்பத்து மூன்று ஆண்டுகளில் அவரது கொள்கைகள் எடுபடவில்லை என்பது தெரியவந்துள்ளது. ஆனாலும் பெரிய அளவில் சீர்திருத்த முயற்சிகள் நடக்கவில்லை. நேருவின் கொள்கைகள் தோல்வியடைந்தவை என்பதை உணர்ந்துதான் இரண்டாயிரத்தி பதினான்கில் அதை சீர் செய்யும் முயற்சிகள் துவங்கின. இதற்கான சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். வெளியுறவு கொள்கைகளிலும் நம் நிலைப்பாட்டை மாற்றியுள்ளோம் என மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் சஞ்சய் சம்பத் போட்டி. தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினம் இறந்தார். நேற்று மாலை இளங்கோவன் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டு அரசு மரியாதையுடன் உடல் தகனம் நடந்தது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் இளங்கோவனின் மூத்த மகன் திருமகன் ஈவேரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் திடீரென மாரடைப்பால் மரணமடைந்ததால் அத்தொகுதிக்கு நடந்த இடைத்தேர்தலில் அவரது தம்பி சஞ்சய் சம்பத் போட்டியிட இளங்கோவன் விரும்பினார். ஆனால் இளங்கோவன் தான் போட்டியிட வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். அதை ஏற்று இளங்கோவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தற்போது அவர் மரணமடைந்ததால் அத்தொகுதியில் இன்னும் ஆறு மாதங்களுக்குள் இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. இடைத்தேர்தலில் இளங்கோவனின் இளைய மகன் சஞ்சய் சம்பத் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக தமிழக காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உதயநிதி குறித்து அவதூறு, ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் கைது. சில தினங்களுக்கு முன் விசிக தலைவர் திருமாவளவன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் கூறப்பட்ட தகவல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திருச்சி ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ரங்கராஜன் நரசிம்மன் சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். துணை முதல்வர் உதயநிதி மூன்று பிராமண சன்னியாசிகளான ஜீயர்களை தன் வீட்டிற்கு அழைத்து கால்களை கழுவி பாத பூஜை செய்துள்ளார். அந்த தீர்த்தத்தை பருகி ஆசி பெற்று அவர்களுக்கு உணவிட்டு வெகுமதி அளித்து வழி அனுப்பியிருக்கிறார். பிராமணர்களை இழிவுபடுத்தியதற்காகவும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறவும் இதை செய்துள்ளார். நீங்கள் இரண்டு சீட்டுக்கு பிளாஸ்டிக் சேரில் உட்கார்ந்து கை கட்டி வாய்ப்பொத்தி இருந்துவிட்டு அரசியலுக்காக சனாதனத்தை இழுப்பது கேவலமாக இல்லையா? உங்கள் கட்சி அழுத்தத்திற்கு ஆளாகி சனாதனத்தை குடைய பார்த்தால் உதயநிதிக்கு கோபம் வந்து அடுத்த தேர்தலில் ஒரு சீட்தான் என சொல்லிவிட்டால் என்ன செய்வீர்கள்? யோசித்து எழுத வேண்டும் என அந்த அறிக்கையில் கூறியிருந்தார். ரங்கராஜன் பதிவுக்கு ஜீயர்களிடம் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் சார்பில் சென்னை போலீஸ் கமிஷனர் ஆபீஸில் புகார் தரப்பட்டது. மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து ஸ்ரீரங்கத்தில் ரங்கராஜன் நரசிம்மனை கைது செய்துள்ளனர். வங்கக்கடலில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நிலவி வந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நேற்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று அது உருவாகவில்லை. இந்நிலையில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த அமைப்பு உருவானதும் மேற்கு வடமேற்கு திசையில் தமிழகம் நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இதனால் கடலோர மாவட்டங்களில் நாளை முதல் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்கள், உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று மிதமான மழை பெய்யலாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. நாளை நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் மற்றும் காரைக்காலில் மிக கனமழை பெய்யக்கூடும். இதற்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் நாளை மறுநாள் மிக கனமழை பெய்யலாம். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் மற்றும் காரைக்காலில் நாளை மறுநாள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மற்றும் மிதமான மழை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் நக்சல்களை ஒழிப்போம், சத்தீஸ்கரில் அமித்ஷா சபதம்.
மூன்று நாள் பயணமாக சத்தீஸ்கர் மாநிலம் சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராய்ப்பூர், ஜெகதல்பூர் மற்றும் பஸ்தரில் நக்சலைட்டுகளை ஒடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள போலீசாரை சந்தித்து பேசினார். தலைநகர் ராய்ப்பூரில் நடந்த நிகழ்ச்சியில் சத்தீஸ்கர் போலீசாரின் சேவை தியாகத்தை பாராட்டி அந்த மாநில போலீசாருக்கு வீரதீர செயலுக்கான ஜனாதிபதி விருது வழங்கி கௌரவித்தார். பஸ்தரில் நடந்த நிகழ்ச்சியில் நக்சல் வேட்டையில் சிறப்பாக பணியாற்றிய போலீசாரை கௌரவித்தார். நக்சலைட்டுகளை ஒடுக்கி மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்டும் பணியில் போலீசார் சிறப்பாக செயல்படுவதாக பாராட்டினார். சரணடைந்த நக்சலைட்டுகளுக்கான மறுவாழ்வு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதை மாநில அரசு அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். நக்சலைட் அமைப்பிலிருந்து விலகி போலீசிடம் சரணடைந்து புதிய வாழ்க்கையை துவங்கி அமைதியான முறையில் வாழ்வை நடத்தும் சில முன்னாள் நக்சலைட்டுகள் அமித்ஷாவை சந்தித்து பேசினர். பஸ்தரில் நடந்த நிகழ்ச்சியில் அமித்ஷா பேசியதாவது: சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நக்சல் அமைப்பை ஒடுக்குவதில் சத்தீஸ்கர் மாநில போலீசார் மிகச் சிறப்பாக செயல்படுகின்றனர். அவர்களின் வீரமும் தியாகமும் போற்றுதலுக்குரியது. நக்சலைட் அமைப்பை ஒடுக்கும் பணியில் மத்திய மாநில அரசுகள் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றன. அரசு மேற்கொண்டு வரும் தீவிர நடவடிக்கைகளால் பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் பலியாவது வெகுவாக குறைந்துள்ளது. கடந்த ஓராண்டில் மட்டும் இருநூற்று எண்பத்தி ஏழு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எண்ணூற்று முப்பத்தி ஏழு பேர் சரணடைந்து புதிய வாழ்க்கையை துவங்கியுள்ளனர். சரணடையும் நக்சலைட்டுகளுக்கான மறுவாழ்வு திட்டத்தை செயல்படுத்துவதில் சத்தீஸ்கர் அரசு மிகச் சிறப்பாக செயல்படுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசு உரிய ஒத்துழைப்பு அளிக்கவில்லை. மாநிலத்தில் மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு இரட்டை இன்ஜின் அரசுகளால் பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. நக்சலைட்டுகளை ஒடுக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் இறுதிக்குள் நக்சலைட் அமைப்பு முற்றிலும் ஒடுக்கப்படும். சரணடைந்த நக்சலைட்டுகள் பலர் தற்போது பொதுவெளியில் நல்லவர்களாக வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் தேசிய நீரோட்டத்தில் கலந்து நல்ல நிலையை அடைந்துள்ளனர். நக்சல் அமைப்பினருக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். ஆயுதங்களை விட்டுவிட்டு நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள். வளமான எதிர்காலம் காத்திருக்கிறது. மாநிலம் தேசத்தின் வளர்ச்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைக்கிறேன் என அமித்ஷா கூறினார். பஸ்தர் ஒலிம்பிக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற பெயரில் நடந்த நிகழ்ச்சியில் நக்சலைட் அமைப்பிலிருந்து விலகிய பலர் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
एक साल के अंदर दो सौ सतासी नक्सलियों को मार दिया गया, नौ सौ बयानवे नक्सली गिरफ्तार हुए और आठ सौ सैंतीस नक्सली सरेंडर हुए। गलत रास्ते पर गए हुए मेरे भाइयों को कहना चाहता हूं, आइए आत्मसमर्पण करिए, मुख्य धारा से जुड़िए, हथियार छोड़िए, बस्तर के विकास के लिए, छत्तीसगढ़ के विकास के लिए, देश के विकास के लिए आपका सहयोग दीजिए। आज इस बस्तर, बस्तर की भूमि पर कहकर जाता हूं, कि इकतीस मार्च दो हज़ार छब्बीस को इस देश की भूमि पर से हम नक्सलवाद को पूर्ण रूप से समाप्त करने का काम करेंगे।
வங்கதேச பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர இந்தியா புதிய உத்தி. மியான்மர் மூலம் செக் வைக்கும் இந்தியா. வங்கதேசத்தில் நடந்த மாணவர் கிளர்ச்சியால் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவியை துறந்து இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். தற்போது வங்கதேசத்தில் பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் ஆட்சி நடக்கிறது. அங்கு போராட்டம் நடத்திய இஸ்கான் முன்னாள் தலைவர் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டார். ஜாமீனில் வெளியே வர முடியாதபடி அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மாணவர் கிளர்ச்சி ஆரம்பித்தது முதல் வங்கதேசத்தில் கோயில்கள் மற்றும் இந்துக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளது. புதிய அரசு அமைந்த பிறகும் இந்துக்கள் மீதான தாக்குதல் தொடர்வதால் இந்தியா அதற்கு கண்டனம் தெரிவித்தது. வங்கதேச விவகாரத்தில் இந்தியா நேரடியாக களமிறங்கி இந்துக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென குரல்கள் எழுந்தன. நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வரும் இந்தியா வங்கதேசத்துக்கு பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது. இந்தியா வங்கதேசத்துக்கு அருகில் உள்ள மியான்மரில் ராணுவ ஆட்சி நடந்து வந்தது. அங்கு ராணுவத்துக்கும் உள்ளூர் கிளர்ச்சி குழுவான அராகன் ஆர்மிக்கும் இடையே பிரச்சினை வெடித்தது. இதில் அராகன் ஆர்மி வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. அதாவது மியான்மர் முழுவதும் இப்போது அராகன் ஆர்மியின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. அராகன் ஆர்மியை சேர்ந்தவர்கள் புத்த மதத்தை சேர்ந்த பழங்குடி மக்கள் ஆவர். மியான்மர் பிரச்சினையால் அங்கிருந்து லட்சக்கணக்கான ரோஹிங்கியா முஸ்லிம்கள் தற்போது வங்கதேசத்தில் தஞ்சமடைந்து வருகின்றனர். ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கும் வங்கதேசம் அகதிகளை ஏற்கும் நிலையில் இல்லை. அகதிகள் வருகையால் அங்கு பல்வேறு சிக்கல்கள் எழுகின்றன. போதை கடத்தல், ஆட்கடத்தல் உள்ளிட்டவையும் அதிகரித்துள்ளது. இந்த பிரச்சனையை சமாளிக்க இந்தியா மற்றும் சீனாவிடம் உதவி கேட்கும் மனநிலைக்கு வங்கதேசம் வந்துள்ளது. இதை வைத்து வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு முடிவு கட்ட இந்தியா திட்டமிட்டுள்ளது. இது குறித்து ஆலோசனை நடத்த இந்திய வெளியுறவு செயலர் அஜித் தோவல் சில தினங்களுக்கு முன் சீனா சென்றார். அங்கு சீன வெளியுறவு செயலரை சந்தித்து மியான்மர் வங்கதேச பிரச்சினை குறித்து பேசினார். மியான்மரில் அதிகாரத்தை கைப்பற்றிய அராகன் ஆர்மி இந்தியாவுடன் பேச்சு நடத்தும் மனநிலையில்தான் உள்ளது. ரோஹிங்கியா அகதிகள் குறித்து பேச்சு நடத்தி வங்கதேசத்துக்கு செக் வைக்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் வங்கதேசத்தில் இனி இந்துக்கள் மீதான தாக்குதல் குறையும் என எதிர்பார்க்கலாம்.